இன்றைக்கி வீட்டில் அம்மா வந்து சிறுகீரை குழம்பு வைக்க போகிறாங்க. அது வந்து எப்படி வைக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சிறுகீரை. தெரியாதவங்க பார்த்துக்கங்க, இப்படி தான் இருக்கும். இலையெல்லாம் சிறு சிறுசாக சின்னதாக இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அம்மா வந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க.
வாங்க சிறுகீரை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிறுகீரை எடுத்து நல்லா பொரித்து சுத்தமாக தண்ணியில் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அலாசிக்கிறப்ப தான் மண்ணெல்லாம் இருந்து ஊறினா தான் போகும். அதனால் சுத்தமாக அலாசி எடுத்து வச்சுருக்குது, பொரித்து எடுத்து வச்சுருக்குது. அதுக்கு தேவையானது வெங்காயம், வரமிளகா ரெண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, கீரை குழம்பு கருவேப்பிலை போட்டால் தான் வாசமாக இருக்கும். ஒருத்தர் போட மாட்டாங்க, ஆனால் நாங்கள் போடுவோம். அப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயம், தக்காளி ரெண்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், அவ்வளோதான். இப்போ எப்படி இது தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கீரை வந்து பொரிக்கிறது ஒன்று தான் லேட்டாகும், மிச்சதெல்லாம் சீக்கிரம் பத்து நிமிஷம் ஆயிடும் குழம்பு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டு இப்போ கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, வெங்காயம், மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தாலும் நல்லா வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பாதி வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். ஒருத்தர் கீரை போட்டதுக்கப்புறம் அப்புறம் தக்காளி முழுசாக போடுவாங்க. அதை விட இது நல்லாயிருக்கு. இப்படி செஞ்சு பாருங்க, அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. பாதி வதங்கிட்டு தக்காளி பாதி வதங்கிருச்சு. இப்போ கீரை போட்டுக்கலாம். நல்லா ஒரு நல்லா கலங்குற மாதிரி ஒரு கலக்கு கலக்கி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றினா போதும், சீக்கிரமாக வெந்துடும் கீரை. ஒரு சொம்பு தண்ணி நான் ஊற்றிருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இதுக்கு இப்போ மஞ்சத்தூள் போடுறேன், கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுக்கலாம், பத்து கிலோ கூட மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
எவ்வளோ நேரத்துக்கு?
அது சீக்கிரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பா பார்க்கலாம். சிறுகீரை சீக்கிரம் வெந்துடும்.
இப்போ வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகி அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
சீரகம் போட மறந்துட்டேன், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பேசிட்டு சீரகத்தை மறந்துட்டேன். சீரகம் போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும்.
ஞா கீரையில் அதிகமாக சாப்பிட்டா ஞாபகம் மறதி வராது.
வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கீரை சேர்த்திக்கணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது.
வேகட்டும்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரை வந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க.
வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கலரே மாறிடுச்சு வேணும். கலர் மாறு கலரே மாறிடுச்சு வேணும்.
கீரை நல்லா அமுந்துருச்சு.
எப்படி டார்க் பச்சை கலராக இருந்தது, இப்போ பாரு எப்படி ஆயிடுச்சு. கலரே மாறிடுச்சு, வெந்துருச்சு வேறு, நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் தான் ஆகுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கடைஞ்சிக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்சிக்கலாம். ஏன் தண்ணி வடிச்சிட்டா தான் மேலே தெரிக்காது. அப்படியே இருந்தோம்னா மேலே அடிக்கும். தண்ணி வந்து வடிச்சிடலாம். ஒரு பாதி தண்ணி வடிச்சிக்கலாம். தண்ணி வடித்தாச்சு, நீ கடைஞ்சிக்கலாம்.
இந்த எவ்வளோ நேரத்துக்கு கடையணும்?
கடையுது கீரை கொஞ்சம் லே லேட்டாகும். கீரை கடையிறது கொஞ்சம் லேட்டு. கெட்டியாக இருக்கிறதுனால கை மாற்றி மாற்றி கொஞ்சம் நேரம் கடையணும்.
என்ன கடையாமே சாப்பிட்டுக்கலாம்.
கடையாமல் கீரையெல்லாம் சாப்பிட முடியாது. அது எப்படி சாப்பிட்றது? தலை தலை கேட்குதா, இப்படி தான் இருக்குது. எப்படி சாப்பிட்றது? கடைஞ்சி தான் சாப்பிடணும். வேணா கிரைண்டருக்கு இது போட்டு கிரைண்டரில் போட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டா சாப்பிட்லாம். அது நல்லா இருக்காது. கீரை குழம்புனா கடைஞ்சி தான் வேணும். நல்லா கடைஞ்சா தான் நல்லா இருக்குது. ம் நீ கடைஞ்சாச்சு வேறு தலையே இல்லை, வேறு சுத்தமாக கடைஞ்சாச்சு. நீ அவ்வளோதான். கீரை வேகிறதுக்கே பத்து நிமிஷம் தான் ஆச்சு, கடையிறதுக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம் உள்ள. தண்ணி வந்து எல்லாம் இதுலேயும் ஊற்றும்.
அவ்வளோதான், கீரை குழம்பு ரெடி.
keerai kulambu ready. அவ்வளோதான். கீரை குழம்பு ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக காரமாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக நல்லா இருக்குது. இன்றைக்கி அம்மா சிறுகீரை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு பண்ணி காமிச்சிருப்பாங்க. மறுபடியும் வந்து இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.